வணக்கம் நேயர்களே, நான் டாக்டர் கௌதம்ராம் பேசுகிறேன். இந்த பதிவில் இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெயில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. சம்மர் டைமில் ஹாட் கிளைமேட்னால நமக்கு டிசீசஸ் வராமல் இருக்க என்ன பண்ணணும், சம்மரில் நம்ம ஹெல்த்தை எப்படி பார்த்துக்கணும், சம்மரில் வர காமன் ப்ராப்ளத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் போன்ற தகவல்களை பார்க்க போகிறோம். இப்போ அடிக்கிற வெயிலில் எல்லாம் வெயிலில் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே சப்பா என்ன வெயில், குடிக்க கூலிங் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு வெயில் அதிகமா இருக்கு. வெயில்னால ஏற்படுகிற பிரச்சனைகள முக்கியமான பிரச்சனை பார்த்தோன்னா டீஹைட்ரேஷன், நீர்ச்சத்து குறைவு. வெயில் அதிகமா இருக்கிறதால நம்ம உடம்புல உள்ள நீர்ச்சத்து குறைஞ்சிட்டே வருது. டீஹைட்ரேஷனோட சிம்டம்ஸ் பார்த்தோன்னா அதிக தாகம், டயர்ட்னஸ், மயக்கம், நெஞ்சு படபடப்பு போன்றவை இருக்கும். டீஹைட்ரேஷன்னா இது மட்டும் கிடையாது, காலை தூங்கி எழுந்த உடனே தாகம் அதிகமா இருந்தாலும் அதுவும் டீஹைட்ரேஷன் தான். டீஹைட்ரேஷன் இருக்கும்போது சிறுநீரானது அடர் மஞ்சள் நிறமாக போகும். சிறுநீர் போகும்போது வாடை வரும். இதுவும் வந்து பார்த்தோன்னா டீஹைட்ரேஷனோட அறிகுறிகள் தான். டீஹைட்ரேஷன் வராம இருக்க நார்மலா ஆரோக்கியமா இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு 2.5 முதல் 3 லிட்டர் தண்ணீர் குடிக்கணும். அதுவே கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அது கிட்னி ப்ராப்ளம் போன்ற மருத்துவ ரீதியான பிரச்சனை உள்ளவர்கள் அவர்கள் மருத்துவர்கள் கூறும் அறிவுரைப்படி தண்ணீர் அருந்த வேண்டும். பொதுவாக இந்த டீஹைட்ரேஷன்லாம் வராமல் இருக்கிறதுக்கு summer time fruits and vegetables ஆன தர்பூசணி, வெள்ளரி போன்றவற்றை நாம் நிறைய எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி சம்மர்ல வர முக்கியமான ப்ராப்ளம்ல ஒண்ணு எதுன்னு பார்த்தோன்னா வேர்க்குரு. வேர்க்குரு வந்தா முள் மாதிரி குத்துற மாதிரி இருக்கும். வேர்க்குருக்கு வேர்க்குரு பவுடர் நிறைய பேர் வாங்கி போடுவாங்க. அது போட்டா சில டைம் சரியாகும். சில டைம் என்ன ஆகும்னா அது மறுபடியும் வந்துட்டே இருக்கும். வர்றது மட்டும் இல்லாம சில டைம் என்ன ஆகும்னா அந்த வேர்க்குரு வந்து இன்னும் அதிகமாகும். ஏன்னா அந்த வேர்வை வெளியே வராம அந்த பவுடர் ஆனது போய் அடைச்சிக்கும். வேர்க்குரு வந்தா சரியாவதுக்கு ஒரு சின்ன ஹோம் ரெமெடி சொல்றேன். வேர்க்குரு வந்துச்சுன்னா ஒரு 1/2 லிட்டர் மோர்ல 6 லிட்டர் தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியை வேர்க்கு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த வேர்க்குரு மேல நல்லா ஊத்திட்டு வேர்க்குரு இருக்கிற இடத்துல பாசிப்பயிறு மாவை போட்டு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருங்க. அடுத்து சம்மர் டைம்ல வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு பயப்படக்கூடிய ஒரு தீவிரமான பிரச்சனை என்னவென்றால் ஹீட் ஸ்ட்ரோக். ஹீட் ஸ்ட்ரோக் வந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தோன்னா ரொம்ப டயர்டா இருப்பாங்க, மயக்கமா இருப்பாங்க, நெஞ்சு படபடப்பு போன்றவை இருக்கும். உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ரொம்ப அதிகமா இருக்கும், மயக்கம் வரும், வாந்தி வரும், வயிறு பெரட்டுற மாதிரி இருக்கும், கைகாலெல்லாம் இழுக்கும், கைகாலெல்லாம் நடுங்கும். இதுதான் பார்த்தோன்னா ஹீட் ஸ்ட்ரோக்கோட அறிகுறிகள். ஹீட் ஸ்ட்ரோக் யாருக்கெல்லாம் பொதுவா வரும்னு பார்த்தோன்னா வெயில்ல நிறைய வேலை செய்யறவங்க, ஆர்மி பீப்புள், போலீஸ் பீப்புள் இவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக் வரும். ஹீட் ஸ்ட்ரோக் எதனால வருதுன்னா, நம்ம வழக்கமா பார்த்தோன்னா வெயில் டைம்ல நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, வெயில்ல நமக்கு ஹீட் அதிகமாகும். ஹீட் அதிகமாகும் போது உடம்பானது என்ன பண்ணும், மூளையில் உள்ள ஹைப்போதாலமஸ்ல இருந்து ஒரு ஹார்மோன் வெளியில வந்து அது வந்து நல்லா வேர்வையை வந்து நல்லா சுரக்க வைக்கும். அந்த வேர்வை வெளியில வந்து அந்த வேர்வை வந்து நல்லா வேர்வை ஃபுல்லா உடம்பு நனைஞ்சு கூலிங் ஆகி அந்த வேர்வை ஆவியாகும் போது உடம்புடைய டெம்பரேச்சர் குறையும். இதுதான் நார்மல். அதுவே வந்து நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ரொம்ப ஒரு 104 105 மேல அதிகமாகும் போது உடம்பானது வேர்வையை வெளியில அனுப்ப முடியாத அளவுக்கு பயங்கரம் எக்ஸாஸ்ட் ஆயிடும். அவங்க மயக்க நிலைக்கு போயிடுவாங்க. இது யாராருக்கெல்லாம் காமனா வரும்னு பார்த்தோன்னா, இந்த ஹைப்போதாலமிக் அந்த ரெகுலேஷன், இந்த ஹைப்போதாலமஸ்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஹைப்போதாலமஸ்ல தான் பார்த்தோன்னா நமக்கு சொட்டானது வெளியில வர்றதுக்கான ஹார்மோன் வெளில வரும். இந்த ஹைப்போதாலமிக் ரெகுலேஷன் வந்து வீக்கா இருக்கு உங்களுக்கு. பொதுவாக பார்த்தோன்னா குழந்தைகள், பெரியவங்களுக்கு பார்த்தோன்னா இந்த ஹீட் ஸ்ட்ரோக் அப்போ பொதுவாக வரும். இவங்களுக்கு வந்து இந்த ஹைப்போதாலமஸ் கொஞ்சம் வீக்கா இருக்கும். அதனால பார்த்தோன்னா குழந்தைகள், பெரியவர்களை வெயில்ல அனுப்பக்கூடாது. வெயில் டைம்ல அவங்களை வெளியே அனுப்பக்கூடாது. அது முக்கியமா கத்திரி வெயில் டைம்ல எல்லாம் நீங்க வந்து வெளியே அனுப்பக்கூடாது. இது மாதிரி ஹீட் ஸ்ட்ரோக்கில் அறிகுறி இருப்பவர்களை பார்த்தோன்னா முதல்ல வந்து நீங்க வந்து கூட்டின்னு வந்து நேரான இடத்துல வைங்க. அவங்க ட்ரெஸ் எல்லாம் நல்லா வந்து ஓப்பன் பண்ணி விட்டு நல்லா காத்தோட்டமா இருக்கிற மாதிரி வைங்க. அவங்களால வாயில குடிக்க முடியும் அப்படின்னா இளநீர், அது மாதிரி ஓரஸ் பவுட்ரு, அப்புறம் உப்பு சர்க்கரை கரைசல் போன்றவற்றை கொடுக்கலாம். கண்டிப்பா அந்த டைம்ல வந்து கேழ்வரகு கஞ்சி, கஞ்சி போன்ற திட உணவுகளை கண்டிப்பா கொடுக்கக்கூடாது. இது மாதிரி ஹீட் ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்டவர்களை உடனே அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை எடுப்பது மிகவும் அவசியம். ஏனென்றால் ஹீட் ஸ்ட்ரோக்கு நீங்க சரியான சிகிச்சை எடுக்க கரெக்டான டைம் எடுக்கலைன்னா உயிரிழப்பு கூட நேரிடும். ஹீட் ஸ்ட்ரோக் வராம தடுக்க பொதுவாக பார்த்தோன்னா ஒரு 11 டைம்ல 11 மணிலிருந்து ஈவினிங் 4 மணி வரைக்கும் சம்மர் டைம்ல வெளியில போகாதீங்க. அது மாதிரி இந்த டைம்ல ஹார்ட் ஒர்க் எதுவும் பண்ணாதீங்க. அதே மாதிரி சுகர் இருக்கிறவங்க, வயசானவங்களாம் அந்த டைம்ல வெளியில போகக்கூடாது. ஏன்னா வெயில் டைம்ல தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்து அதிகமா வரும். ஏன்னா வந்து நீர்ச்சத்து கம்மியா இருக்கிறதால இதயத்துல ரத்த குழாய்கள் சுருங்கி ஹார்ட் அட்டாக் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது மாதிரி ஹீட் ஸ்ட்ரோக்கால பாதிக்கப்பட்டவங்களை பார்த்தீங்கன்னா நீங்க வந்து உடனே கூப்பிட்டு வந்து நேரில் உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து உடம்பு ஃபுல்லா பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊத்தி விடலாம், குளிர்ந்த வாட்டரை ஊத்தி விடலாம், ஐஸ் பேக்லாம் வந்து ஒத்தரம் தரலாம், வாயில குடிக்க முடியும்னா கொஞ்சம் நீராகாரங்கள் கொடுக்கலாம். அதுவே அந்த ஹீட் ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்ட மயக்கமாக இருக்கும்போது உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்று ட்ரீட்மெண்ட் எடுப்பது மிக மிக அவசியம். அடுத்து வெயில் டைம்ல வழக்கமா எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கூல் ட்ரிங்க்ஸ் குடிப்பாங்க. இது மிக மிக தவறு. இவ்வாறு குடிப்பதால் உடல் குளிர்ச்சி அடையாது. இதனால நிறைய பிரச்சனை தான் வரும். ஏன்னா ஒவ்வொரு 200 ml இந்த கூல் ட்ரிங்க்ஸ்லயும் பார்த்தோன்னா 10 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்காங்க. இது மாதிரி கூல் ட்ரிங்க்ஸ் தொடர்ந்து குடிக்கும் போது அவங்களுக்கு சுகர் வரும், அவங்க போன்ஸ் எல்லாம் வந்து வீக் ஆகிட்டே வரும். அதனால வந்து பார்த்தோன்னா இது மாதிரி சம்மர் டைம்ல கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்காதீங்க. அதுக்கு பதிலாக பார்த்தோன்னா ஃப்ரெஷ் ஜூஸ், மாதுளை, திராட்சை போட்டு குடிங்க.
மோர் குடிக்கலாம், எலுமிச்சை ஜூஸ் குடிக்கலாம். இது மாதிரி நீங்க வந்து மாத்தி குடிச்சுக்கலாம். வெயில் டைம்ல உடம்பு ஹீட்டாக இருக்க பச்சை தண்ணியில மட்டும் குளிங்க, ஹீட் வாட்டர்ல குளிக்காதீங்க. அதே மாதிரி குளிக்கிற முறையில பார்த்தோம்னா நம்ம வந்து கரெக்டா பண்ணும்போது பாடி நம்ம கரெக்டா கூல் பண்ண முடியும். குளிக்கிற முறையில சரியான முறை எது அப்படின்னா பச்சை தண்ணீர் தான் குளிக்கணும். அவ்வாறு குளிக்கும் போது முத முதல்ல ஊத்துற தண்ணிய கொஞ்சமா வந்து உச்சந்தலையில கொஞ்சம் இப்படி போடணும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தோம்னா கால் பாதத்திலிருந்து கணுக்கால், முட்டிக்கு கால் மூட்டு கீழே உள்ள பகுதி, கால் மூட்டு பகுதி, தொடை பகுதி அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி கீழே இருந்து மேல ஊத்திட்டே வரணும். அவ்வாறு ஊத்திட்டு வரும்போது என்ன ஆகும்னா, ஏற்கனவே நம்ம வந்து தண்ணி மேல கொஞ்சம் ஊத்தி இருக்கிறோம், இப்ப கீழே கொஞ்சம் கொஞ்சமா மேல ஊத்திட்டு வரோம். அவ்வாறு ஊத்திட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்முடைய வாய், மூக்கு, காது வழியாக ஹீட்டானது வெளியேறும். இதுதான் வந்து குளிப்பதற்கு சரியான முறை. இவ்வாறு செய்யும் போது நம்ம ஹீட்டை குறைக்க முடியும். அதே மாதிரி வெயில் டைம்ல உடம்பு ஹீட் ஆகாம இருக்க நைட்ல தூங்கும் போது தொப்புள் பகுதியில ஒரு சிறு துளிகள் தேங்காய் எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெயை நன்றாக மசாஜ் செய்து தூங்குங்கன்னா பாடி ஹீட்டு குறையும். எப்பவுமே பார்த்தோன்னா வெயில் டைம்ல நிறைய இளநீ குடிங்க, முடிஞ்சா காலைல கூழ் குடிங்க. மதியம் வந்து கம்பல்சரி வந்து பார்த்தோம்னா மோர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்சா காலையில வந்து நீராகாரம் சாப்பிடுங்க. இந்த நீராகாரம் பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுல வந்து அயன் அதிகமா இருக்கு. வெயில போறவங்களுக்கு அந்த நீராகாரம் பார்த்தோம்னா உடல் குளிர்ச்சி அடையும். அதனால ஃபுல்லா ஆக்டிவா இருக்கிற எனர்ஜி, பி காம்ப்ளெக்ஸ், விட்டமின்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா நீராகாரத்துல அதிகமா இருக்கு. அதே மாதிரி வெயில் டைம்ல பாடி ஹீட் ஆகாம இருக்கிறதுக்கு எண்ணெய் குளியல் ஒரு சிறந்த ஒரு வரப்பிரசாதம். எண்ணெய் குளியல் நல்லெண்ணெயில பண்றது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். எண்ணெய் குளியல் பண்றதுக்கு அன்னைக்கு காலையில ஒரு 6, 6:30க்கெல்லாம் நீங்க பார்த்தோன்னா தலை முதல் கால் வரை ஃபுல்லா வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டு. அவ்வாறு தேய்ச்சிக்கிட்டு ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் தான் நீங்க வெயில போயிருங்க. கால் மணி நேரத்துக்கு மேல வேண்டாம். கால் மணி நேரம் வெயில நீங்க வந்து உடம்பு ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த நல்லெண்ணெய் உடம்புல ஃபுல்லா அப்சர்வ் ஆயிடும். கால் மணி நேரம் கழிச்சு லேசான ஒரு வெந்நீர்ல சேக்கா தேய்ச்சி ஃபுல்லா குளிச்சிருங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சீங்கன்னா அன்னைக்கு கண்டிப்பா வந்து பகல்ல வெளியில போய் அலையக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பகல்ல தூங்கக்கூடாது. இவ்வாறு பண்ணீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிப்பதனுடைய பலனே உங்களுக்கு கிடைக்காம போய்விடும். அடுத்து வெயில் டைம்ல பாடி ஹீட் ஆகாம இருக்கிறதுக்கு ரெகுலரா நீங்க நல்ல ஒரு தரமான குல்கந்து சாப்பிடலாம். வெயில் டைம்ல ஓவரா ஹீட் ஆயிடுச்சு, என்ன பண்ணி ஹீட்டே குறையல அப்படின்னா ஒரு கரண்டில ஒரு 5 ml நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெயில ஒரு 5-6 மிளகு போடுங்க, 2-3 பூண்டு பல்லு போடுங்க. அதை போட்டுட்டு அந்த எண்ணெயை நல்லா வந்து நீங்க காய வைங்க. எண்ணெய் நல்லா கொதிச்ச பிறகு அந்த எண்ணெயை எடுத்து நல்லா கூல் பண்ணிட்டு அந்த நல்லெண்ணெயை நம்ம காலில் கட்டை விரல் பகுதியில் இருக்கிற நகத்துல மட்டும் நீங்க அப்ளை பண்ணுங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே விடுங்க. 2 நிமிஷம் கழிச்சு உங்களுக்கு வந்து இந்த பாடி ஹீட் ஃபுல்லா குறைஞ்சிரும். ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் போன்றவை இருந்தாலும் குறைஞ்சிரும். வெயில் டைம்ல பாடி ஹீட் ஆச்சுன்னா உங்களுக்கு மன பதற்றம் வரும், டென்ஷன் வரும், ஒரு மனக்குழப்பம் மாதிரி வரும். அதனால தண்ணி நிறைய குடிச்சுக்கோங்க. டீஹைட்ரேஷன் ஆச்சுன்னா தலைவலியும் வரும்.
வெயில் டைம்ல பொதுவாக எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஏசி யூஸ் பண்ணுவாங்க. ஏசி யூஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நம்ம ஏசியில இருக்கும்போது பாடி கூலா இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏசியில இருக்கும்போது என்ன ஆகுனா வேர்வையானது வெளியேறாது. அவர் வேர்வை வெளியா இருக்கும்போது நீங்க நாள் ஃபுல்லா ஏசியில இருந்தீங்கன்னா ஈவினிங் ஆக ஆக உங்களுக்கு தலைவலி வரும், டயர்டா இருக்கும். அதனால வந்து நாள் ஃபுல்லா ஏசியில இருந்தாலும் ஈவினிங்ல போயிட்டு நல்லா வந்து வேர்வை வர மாதிரி நடங்க. அது மாதிரி நடந்தீங்கன்னா பகல் ஃபுல்லா சேமிச்சு வச்ச வேர்வையெல்லாம் வெளியில வந்துச்சுன்னா உங்களுக்கு பாடி வந்து ஃப்ரீயா ரிலாக்ஸ் ஆயிடும். அது மாதிரி ஏசி யூஸ் பண்ணும்போது அந்த ரூமை வந்து ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடாதீங்க. ஏன்னா வந்து நமக்கு வந்து தேவையான ஃப்ரெஷ் காற்று உள்ள வராது. அந்த ரூம்ல வந்து உங்களுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காம போக கூட வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து பார்த்தோன்னா அந்த ரூம் கதவை லைட்டா திறந்து வைங்க. அது மாதிரி ஏசி நீங்க யூஸ் பண்றீங்கன்னா ஃப்ரீக்வெண்டா அந்த ஏசி நல்லா நீங்க கிளீன் பண்ணுங்க. ஏன்னா கிளீன் பண்ணாதான் டர்ட்டு அதுல இருக்கிற அந்த அழுகுகள்லாம் வெளியில போச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு கோல்டு பிடிக்காது. அதே மாதிரி ஏசி வந்து எங்க வந்து உங்களுக்கு அந்த ஏசி காத்து அந்த விண்டோல காத்து வருதோ அதுக்கே தலைவலிச்சு படுக்காதீங்க. ஏன்னா வந்து ஏசி காத்து நம்ம நேரா நமக்கு முகம் மற்றும் மூக்கு பகுதியில படும்போது உங்களுக்கு தலைவலி மற்றும் கோல்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதே மாதிரி வெயில் டைம்ல கண்டிப்பா நீங்க வெளியில போகும்போது நடந்து போறீங்கன்னா கண்டிப்பா கொடை எடுத்துக்கோங்க. வெயில் டைம்ல போகும்போது கண்டிப்பா உங்களுக்கு தண்ணீர் பாட்டில் இருக்கணும். முடிஞ்சா அந்த பாட்டில் நீங்க வந்து மோர் கூட குடிச்சு எடுத்துட்டு போயிடலாம். அதே மாதிரி வெயில் டைம்ல பார்த்தோம்னா எப்பவுமே வந்து நம்ம வீடு எல்லாம் ஹீட்டாவே இருக்கும். வெயில் டைம்ல வந்து நம்ம வீடும் சரி நம்மளும் சரி ஹீட் ஆகாம இருக்கிறது என்ன பண்ணணும் அப்படின்னா விண்டோ எல்லாம் நீங்க எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. சூரிய ஒளி உள்ள வராத மாதிரி விண்டோ க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. இல்ல உங்களுக்கு காத்து வேணும் அப்படின்னா விண்டோ ஸ்கிரீனாவது போட்டு வச்சிருங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா வீட்டுல கொஞ்சம் மார்னிங் அண்ட் ஈவினிங் கொஞ்சம் கொஞ்சம் வந்து வாட்டரை வந்து அங்கங்க தண்ணி தெளிச்சு விட்டுருங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ள பார்த்தோம்னா கத்தாழை போன்ற ஒரு செடிகளை வளருங்க. அந்த செடிகள் பார்த்தோம்னா நல்லா வந்து உள்ள வந்து ஆக்சிஜனை வந்து உங்களுக்கு வந்து கிரகிச்சு வச்சு ரூமை வந்து கூலிங்கா வச்சுக்கும். அடுத்து வெயில் டைம்ல பார்த்தோம்னா நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமா இருக்கும். குறிப்பா ஃபுட் பாய்சனிங் அதிகமா இருக்கும். வெயில் டைம்ல நீங்க வந்து சின்ன சின்ன ஹோட்டல்ல அந்த ரோடோர கடைகள்ல பானிபூரி போன்ற உணவுகள் சாப்பிடும் போது ஃபுட் பாய்சன் ஏற்பட்டு டயரியா ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அவ்வாறு டயரியா ஏற்பட்டா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை, 4 ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு 6 லிட்டர் தண்ணி கலந்து நீங்க வந்து அந்த தண்ணியை குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க மோர்ல நல்லா வறுத்து சீரகத்தை நல்லா பொடியாக்கி அந்த மோர்ல கலந்து குடிங்க. இது மாதிரி நீங்க வந்து லைட்டா டயரியா போகும்போது இந்த மோர் கலந்த சீரக தண்ணியையோ அல்லது நீங்க வந்து உப்பு சர்க்கரை கரைசல் சொன்ன இல்லையா, அந்த உப்பு சர்க்கரை கரைசலையோ நீங்க குடிங்க. தண்ணி நிறைய குடிங்க. அதுவே வந்து உங்க டயரியாவை கண்ட்ரோல் பண்ணும். அப்படியும் உங்களுக்கு டயரியா கண்ட்ரோல் ஆகலைன்னா அருகிலுள்ள மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற தவறாதீர்கள். ஏன்னா நம்ம டயரியா தானே அசால்ட்டா இருக்கக்கூடாது. ஏன்னா டயரியா சில டைம் அதிகமாகும் போது நீர்ச்சத்து ஃபுல்லா குறைஞ்சி உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படக்கூடிய நிலை உருவாகலாம். அதே மாதிரி வெயில் டைம்ல வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை சிறுநீர் தொற்று. அதாவது யூரின் போகும்போது எரிச்சலா இருக்கும், வலியா இருக்கும், அடிக்கடி யூரின் போக தோன்றும். அவ்வாறு வந்து அடிக்கடி யூரின் போக தோன்றும் யூரின் இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆச்சுன்னா ஒரு சின்ன ஹோம் ரெமடி சொல்றேன், இந்த 1 to 2 days follow பண்ணுங்க. என்னன்னா, முள்ளங்கி சாற்றையும் வாழைத்தண்டு சாற்றையும் அரைத்து எம்டி ஸ்டொமக்ல ஒரு 2 நாள் குடிங்க. உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகுதான்னு பாருங்க. மேக்ஸிமம் கண்ட்ரோல் ஆகும். அவ்வாறு கண்ட்ரோல் ஆகலைன்னா அருகில் உள்ள மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுங்கள். இவ்வாறு சிறுநீர் தொற்று உங்களுக்கு வந்து யூரின் போகும்போது உங்களுக்கு எரிச்சலா இருக்கு, வலியா இருக்கு அப்படின்னா முன்னா நாளே வந்து ஒரு தொட்டி இல்ல பாத் டப்ல வந்து ஃபுல்லா தண்ணியை வச்சுட்டு அந்த தண்ணியில வந்து ரோஜா இதழ்களை போட்டு வைங்க. அந்த ரோஜா இதழ்கள்ல நீங்க வந்து ஒரு 20 மினிட்ஸ் நீங்க வந்து அப்படியே தண்ணியில வந்து நீங்க வந்து படுத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த சிறுநீர் தொற்று, அந்த யூரின் எரிச்சல் வலி சரியாவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே மாதிரி வெயில் டைம்ல வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னன்னா வெயில் கட்டி. நிறைய பேர் கட்டி வரும், குறிப்பா குழந்தைகளுக்கு நிறைய வரும். இது மாதிரி வந்து வெயில் கட்டி வராம இருக்கிறதுக்கு நீங்க பால்ல வந்து ஹீட் ஆகாம இருக்க பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிடலாம். மேலும் எலுமிச்சை சாற்றை மோர்ல கலந்து சாப்பிடலாம். அது மாதிரி வெயில் கட்டி வந்திருக்கு, வேனல் கட்டி வந்திருக்குன்னா அந்த இடத்துல வெள்ளரியை நல்லா வந்து விழுது மாதிரி அரைச்சி அந்த இடத்துல அப்ளை பண்ணலாம். இதே மாதிரி அப்ளை பண்ணா லேசா இருந்தா உங்களுக்கு சரியாகும். அப்படி உங்களுக்கு அப்படி அப்ளை பண்ணி குறையலைன்னா அருகில் உள்ள மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற தவறாதீர்கள். என்ன நண்பர்களே, நான் கூறிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நம்புறேன். இது மாதிரி ஆரோக்கியமான தொடர்பான செய்திகள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க Public Doctor சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ யாராருக்கெல்லாம் தேவைப்படுமோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Public Doctor சேனலுக்கு ஆதரவு அளிக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.